මට මේක පුරුදු තැනක්. මේක අලුත් තැනක් නෙමෙයි, මේ සම්පූර්ණ දේශපාලන පළිගැනීමක්. මේ මුළු පවුලක්ම හිර කරන්න හදන්නේ. හරි. මේ කිසිම සාක්ෂියක් නැතුව අවුරුදු 10ක විතර පැරණි මේ නඩුවකට මගේ දරුවෝ දෙන්නම අරගෙන ඉවරලා මාව අරගෙන එක
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளார். அதற்கமைவாகவே முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இன்றைய தினம் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார்.
මගේ පුතාට විදියක් කරන්නේ FCID අද 9ට එන්න කියලා බාර වෙනවා.
அவர் கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்தின் போக்குவரத்து முகாமையாளராக பணியாற்றிய இந்திக ரத்னமலல நேற்று கைதானார்.
9ට එන්න කියලා මේක අවශ්‍ය නෑ.
அவர் வத்தளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ඒක ලැබිලා තියෙනවා. ඒ ලැබිච්ච නෑ, මට දැන් නෑ කිසිම දැනුම්
சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானது என கூறப்படும் எத்தனால் நிறுவனத்தின் பணிகளில் ஈடுபடுத்துவதற்காக அவரது மகன் ஜொஹான் பெர்னாண்டோவிற்கு போலி ஆவணங்களை தயாரித்துக் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரிலேயே அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
පාරේ ලැබුණා නෑ. පත්‍රයක් ගන්න කියලා නම්බරයක් දාලා තියෙනවා. මට මේක පුරුදු තැනක්. මේක අලුත් තැනක් නෙමෙයි, මේ සම්පූර්ණ දේශපාලන පළිගැනීම. මේ මුළු පවුලක්ම හිර කරන්න හදන්නේ. හරි. මේ කිසිම සාක්ෂියක් නැතුව අවුරුදු 10ක විතර පැරණි මේ නඩුවකට මගේ දරුවෝ දෙන්නම අරගෙන
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ நிதி குற்றவியல் விசாரணை பிரிவிற்கு வருகை தந்தபோது இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்துரைத்தார்.
එක දවසේ මේ කරපු සැලසුමක්.
தகவல் ஒன்று குற்ற புலனாய்வு பிரிவினரால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
කරනවා කියලා ආණ්ඩුව.
இன்று முற்பகல் 9 மணிக்கு வருகை தருமாறே கூறியிருந்தனர்.
ඒක මට ගහන්න. කිසිම වරදක් කරලා නැහැ. දරුවෝ දෙන්නම වරදක් කරලා නැහැ.
நான் மறைந்து வாழ்ந்ததாக தெரிவித்தார்கள்.
මම වරදක් කරලා නැහැ.
மறைந்து வாழ்வதற்கு அவசியமில்லை.
ඒ නිසා අපි මේකට මුහුණ දෙනවා. මේකට අපි බය වෙන්නේ, අපි බය වෙන්න හම්බෙන්නේ.
நேற்றைய தினமே அதற்கான கட்டளை கடிதம் கிடைக்கப்பெற்றது.
මගේ දරුවන්ගේ ගල්ගමුවේ ගිහිල්ලා ගල්මදුර උපදුර දරුවන්ට ඒ දෙමව්පියන්ට ආණ්ඩුවෙන් අඩුම ගානේ මේ කිසිම දෙයක් නැති වෙලාවක ගිහිල්ලා බැහැලා උදව් කරලා එනේ ඉන්න සංවිධායක මහත්තයා දන්නවා කවුද ඒක ඒ පොලිස් ඇමති ඉන්න ගල්ගමුවේ.
இதற்கு முன்னர் வருமாறு அழைப்பு ஒன்றும் விடுக்கப்படவில்லை, அறிவிக்கப்படவும் இல்லை. காரணம் இதுவரை தெரிவிக்கப்படவும் இல்லை. வாய்மூல சாட்சியம் ஒன்றை பதிவு செய்வதற்காக வரவழைக்கப்பட்டுள்ளேன். அதற்கான விசாரணை இலக்கமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது எனக்கு நன்று பழக்கப்பட்ட இடமாகும். ஆகையினால் வருவதும் செல்வதும் வழமையான விடயம்தான்.
මේ පළිගැනීම කරන්නේ. මේකට අපි මුහුණ දෙනවා. මේකට අපි මුහුණ දෙනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා පොලිසිය සාධාරණ වෙයි කියලා.
இது கடினமான விடயம் அல்ல. இது முழுமையாக அரசியல் பழிவாங்கலாகும். முழு குடும்பத்தையே சிறைக்குள் அடைக்க முயற்சிக்கின்றனர்.
මේ මේකට මුහුණ දෙනවා.
எந்த ஒரு சாட்சியமும் எந்த ஒரு நிரூபணமும் இல்லாத நிலையில் 10 வருடங்கள் கடந்துள்ள வழக்கு ஒன்றுக்காக வரவழைக்கப்பட்டிருக்கின்றேன்.
මාව ඉතින් කොහොමද තියෙන්නේ? අහන්න කොහොමද කියලා. ඒගොල්ලෝ සම්පූර්ණ මේ බස් එකේ
ஒரே ஒரு தினத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட சதியாகும். பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து இதனை தயார் செய்திருக்கின்றனர் ஆளும் தரப்பினர்.
මේක එන බොහොම
நான் எவ்வித தவறினையும் இழைக்கவில்லை. எனது இரு பிள்ளைகளும் எந்த ஒரு தவறினையும் இழைக்கவில்லை.
ජනතාවගේ
ஆகையினால் அச்சமின்றி நான் இந்த சவாலினை எதிர்நோக்குகின்றேன்.
ප්‍රජාව කරන්නේ.
நான் அச்சம் கொள்ளவும் இல்லை.
මේක අපි අත්දැකීම් හම්බෙන්නේ අපි බය වෙන්නේ නෑ.
என்னை எவரும் அச்சுறுத்தவும் முடியாது.
අපිට තියෙනවා. අපි සාධාරණ බලාපොරොත්තු වෙනවා උසාවියේ.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எனது புதல்வர்கள் சென்று உதவி செய்தனர்.
කිසිම සාක්ෂියක් නෑ.
அதுவும் கல்கமுவ பகுதியிலேயே உதவி செய்தனர்.
මේ සම්පූර්ණ මේ බොරුවක් හරියට ජනවාරි 31 ගත්ත ගෙලෙවලා මේ දාන්න හදපු අවුරුදු 10ක කිසිම සාක්ෂියක් නැති කෙනෙක් තමයි අපිට
போலீஸ் மற்றும் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அங்குதான் வசிக்கின்றார். அவரால் செய்ய முடியாத நிலையில் நாங்கள் அப்பகுதி மக்களுக்கு உதவி புரிந்தமையினாலேயே இவ்வாறு பழிவாங்கலை செய்கின்றனர். சட்டம் அனைவருக்கும் சமமானது.
දෙමව්පියන්ගේ මොකද
அதற்கமைவாக அநீதி இழைக்கப்படாது என நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன்.
මට ඒක ප්‍රශ්නයක් නෙමෙයි. ඒවට ඒ එන්නද යන්නේ නැත්තේ කියන එක ඔයගොල්ලෝ දන්නවනේ වෙන දේ. මේ රටේ වෙන දේවල් මොනවද කියලා හොඳට දන්නවා. ඉතින් අපි ජනතාවට කියනවා බය නැතුව ඉන්න, අපි ජනතාව වෙනුවෙන් පෙනී හිටිනවා. අපි බය කරන්න හම්බෙන්නේ නැහැ මේ ප්‍රශ්න ගැන.